உண்மையான அன்பை தேடி தான் அந்த மனசு ஏன் இவ்வளோ வேகமாக ஏன் அலைபாயுது? மனசு ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது எதை தேடி போகுது, எதை தேடி அந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தா அது உண்மையான அன்பை தேடி தான் போய்கிட்டு இருக்கு. உண்மையான அன்பு எங்கே இருக்கும்? உண்மையான பாதுகாப்பு, அதுதான் உண்மையான அன்பு. பாதுகாப்பு தான் உண்மையான அன்பு. பாதுகாப்பான வாழ்க்கையை தேடி தான் அது அலையுது. பாதுகாப்பான ஒரு உலகம் எதுவாக இருக்க முடியும்? பாதுகாப்பான ஒரு வா வாழ்க்கை எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு அதை தேடி தான் அது போயிட்டே இருக்குது. கண்ணா பின்னான்னு அது அங்கே இங்கேயும் அலையுது, தேடுது, பதறுது. ஒரு குழந்தைய தேடுற மாதிரி தே குழந்தைய தேடுற அம்மா மாதிரி அந்த மனசு வந்து ஏன் அங்கங்கே போகுது அப்படின்னா அது உண்மையான அன்பு எதுவாக இருக்க முடியும்? மனுஷங்கக்கிட்டேயும் உண்மையான மனுஷங்க உண்மையான அன்பு எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு தான் தேடுது. உண்மையை தான் தேடுது. சுருக்கமாக சொல்லப்போனால் உண்மையை தேடுகிறது. உண்மை தான் அன்பு. அதனால் உண்மை, அன்பில் எது உண்மையானது, வாழ்க்கையில் எது உண்மையானது, மனித உறவு முறைகளில் எது உண்மையானது அப்படின்னு சொல்லி எல்லா வகையிலையுமே எது உண்மை அப்படிங்கிற அப்படிங்கிறத தேடுது. அதனால் வந்து ஆரோ எது ஆரோக்கியம்? அது ஆரோக்கியங்கிறது உண்மை, நோய்ங்கிறது வந்து உண்மைக்கு எதிரானது. அதனால் ஆரோக்கியத்தை தான் அது தேடுது. அது ஏன் அங்கே தே எல்லா இதுலேயும் எது தேடுது? ஆரோக்கியத்தை தேடுது. அதனால் மனசு ஏதோ கண்ணா பின்னான்னு சுற்றுதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்போ எப்போ அது வந்து அமைதி கொள்கிறது? அங்கங்கே தேடி க கண்டுபிடிக்குதுல, அப்போ தேடுது, எதையோ தேடுது. அப்புறம் எப்போ அது கண்டுபிடிக்குது அப்படின்னா இந்த காதலின் போது தான் அது வந்து அமைதி கொள்கிறது. காதல் அப்படின்னு வரும்போது தான், காதல் போன் காதலை வந்து அனுபவிக்கும் போது தான், காதல் என்கிற அனுபவம் ஒருத்தருக்கு கிடைக்கும்போது, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கிடைக்கும்போது தான் அந்த மனசு அமைதி கொள்கிறது, அடங்கி விடுகிறது, தனது அலைச்சலை நிறுத்தி நிறுத்தி நிறு நிறுத்தி கொள்கிறது. இன்றைக்கி மனுஷங்க நாடோடித்தனமாக வாழ்கிறாங்களே, எல்லாமே அந்த உண்மையை தேடி தான் அலைகிறாங்க. உண்மையை தேடி உலகம் முழுக்க அலைகிறாங்க. அது உண்மையை தேடி உலகம் முழுக்க உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நிலையாக ஒரு இடத்துல வசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓ ஓ இதுதான் இதுதான் வந்து உண்மையா, காதல் தான் உண்மையா? அப்போது அது அதுக்கு நம்ம உலகம் முழுக்க போகணுங்கிற அவசியம் இல்லையா? அப்போ அதுக்கு கண்டிப்பாக நம்ம நிலையாக ஒரு இடத்துல வசிச்சாகணுமே. அதுதான் உண்மையா? பாதுகாப்பு தான் உண்மையா? ஓ, அப்போ பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை தான் உண்மை உண்மையாக உண்மையானது. பாதுகாப்பான வாழ்க்கை எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவங்க உலகம் முழுக்க அங்கே இங்கேன்னு அலைகிறாங்க. கடைசியில் ஓ இப்போ இந்த காதல் இதெல்லாம் வந்து இதுதான் உண்மை அப்படின்னு தெரியும்போது, அப்போ காதலிப்பதற்கு நீ நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணும். அப்போ தான் ஒரு நிலையாக ஒரு இடத்துல வசித்தா தான் காதலிப்பது என்பது, அதற்கான பாதுகாப்பு என்பது கிடைக்கும். மனசு அப்போ தான் அமைதி கொள்ளும், அடங்கிவிடும்.
அடங்கிவிடும். அப்புறம் இப்போ ஆரோக்கியத்தை தேடி தான் மனசு அந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலையுது. நீ காதலிச்சிட்டாலே உனக்கு காதல் என்பது உனக்கு வந்துட்ட வந்துட்டாலே, அந்த காதலை முழுமையாக உணர்ந்து விட்டாலே, அனுபவித்து விட்டாலே உனக்கு உடம்புல ஆரோக்கியம் வந்துடும். உனக்கு வந்து அந்த பேராசைகள்லாம் வராது. உண்மையான அன்புன்னா என்னன்னு தெரிஞ்சிடும். இந்த பாலியல் இந்த விபச்சாரத்தின் மீது ஆர்வம் வராது. பாலியல் வன்முறை உணர்வு வராது. உனக்கு குற்ற உணர்ச்சி குற்றம் குற்றங்கள் செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் வராது. அந்த அளவுக்கு அந்த காதல் என்பது ஒரு புதிய கோணத்தை காமிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மனித வாழ்வில் மனித வாழ்க்கையில் உள்ள அன்பில் உள்ள புதிய கோணத்தை, புதிய உணர்வுகளை உனக்கு அறிமுகப்படுத்தும். ஒரு ஒழுக்கம் வந்துடும், கட்டுப்பாடு வந்துடும், கட்டுப்பட ஆரம்பிச்சிருவோம். உண்மையான அன்பை கண்டுபிடிக்கும் போது தான், உண்மையான அன்பு தான் காதல் அப்படின்னா அதுக்கு நீ கட்டுப்பட ஆரம்பிச்சிருவ. அந்த உண்மையான அன்புக்கு கட்டுப்பட கட்டுப்பட ஆரம்பிச்சிடும். அந்த காதலை அனுபவிக்கிறவர்கள், காதலை முழுமையாக அனுபவிக்கிறவர்கள் உண்மையான அன்புக்கு கட்டுப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான அமைதியை தரக்கூடியது. ஒரு ஒரு மனித தன்மை, ஒரு அற்புதமான ஒரு மனித குணத்தை அது கொடுக்கும். மனித பண்பினை கொடுக்கும். பண்புடையவராக வாழ வேண்டும் என்றால் ஒரு அன்பு நிறைந்தவராக வாழ வேண்டும். பிறரை நேசிக்கின்றவராக வாழ வேண்டும். பிறரை நேசிக்கணும். இந்த அது மாதிரி தனது உடலையும் நேசிக்க வேண்டும். அப்படிங்கன்னா ஒன்றா நீ காதலிச்சு காதலை தேடி போகணும். உங்கள் வாழ்க்கையில் தே வாழ்வதற்கு, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, ஆரோக்கியமாக வாழ, பாதுகாப்பாக வாழ்வதற்கு தேவையான இப்படி அனைத்தையுமே பெற வேண்டுமா? ஒரு அப்போ அது தேடி போகணுன்னா நீங்கள் காதலை தேடி போங்க. ஒரு கட்டுப்பாடாக வாழ வேண்டும், ஒழுக்கமாக வாழ வேண்டும் அப்படின்னா நீ காதலை தேடி போ. காதலிக்க ஆரம்பிச்சிட்டாலே நீ உனக்கு எல்லாமே வந்துடும். கட்டுப்பாடு வந்துடும், ஒழுக்கம் வந்துடும், ஆரோக்கியம் வந்துடும், பாதுகாப்பு வந்துடும், அமைதி வந்துடும், அன்பு, பாசம், நேசம், பண்பு எல்லாமே வந்துடும். அது மனசே வந்து ஒரு இயற்கையான அமைதியை பெற்றுவிடும். கண்ணா பின்னா நலையாது. தியானம் செஞ்சு தான் அதை கட்டுப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த அளவு மனசில் அமைதி வந்துடும். அமைதியின்மை நெருங்கவே நெருங்க, அமைதியின்மை எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு காதல் என்பது ஒரு அற்புதமான தீர்வு, எல்லா வகைக்கும் அற்புதமான தீர்வு. அப்போ ஏன் காதலுக்கு இந்த மக்கள் எதிராக இருக்காங்க அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கும் இதை பாதுகாப்பு பாதுகாத்து பராமரிப்பு பராமரிப்பதற்கும் நமக்கு வந்து பொய்மை தேவை, ஒரு அமைதியின்மை தேவை, வன்முறை உணர்ச்சி தேவை, வன்முறை உணர்ச்சி தேவை. நீ அமைதியாயிட்டாக்கா, அமைதியாக அமைதியை உணர்ந்து விட்டால் இந்த உலகத்தை நீ பாதுகாக்க மாட்ட. நீ கா காதலிக்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் வந்து காதலிப்பதற்கு நீ நீ போயிடுவ. அப்புறம் இந்த உலகத்தை யார் பாதுகாக்கிறது? நீ ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்ட. அப்புறம் ஆராய்ச்சி பண்ணுங்கிற ஆர்வம்லாம் உனக்கு வராது. நீ காதலிக்க காதலிக்கிற கட்டுப்பாடு எல்லாமே வந்துட்டாக்கா, ஒழுக்கம் எல்லாமே வந்துட்டாக்கா குற்றங்கள் செய்வதற்கு உனக்கு கொஞ்சம் கூட ஆர்வம் வராது. வந்துட்டாக்கா அந்த அதுக்கு இப்போ அதற்கு எதிரான உலகமான இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது உனக்கு தெரிஞ்சிடும். அன்பு செலுத்துவதற்கு எதிரான உலகம் இந்த உலகம் அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் சரி காதலிப்பதுக்கு தடை போடுறாங்க. காதலிக்க ஆரம்பிச்சிட்டாக்கா காதல் இதெல்லாம் உண்மையை தெரிந்து கொண்டால் ஆரோக்கியமான வாழ்க்கை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாக்கா அதுக்கு எதிரான இந்த உலகத்திற்கு அதுக்கு எதிரானது இந்த உலகங்கிறதும் உனக்கு தெரிஞ்சிடும். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டால் உண்மைக்கு எதிரானது இந்த உலகம், இந்த இயந்திர அறிவியல் உலகம் அந்த உண்மைக்கு எதிரானதுங்கிறதும் உனக்கு தெரிஞ்சிடும். ஆரோக்கியத்தை நீ உணர்ந்து விட்டால் அந்த ஆரோக்கியத்துக்கு எதிரானது இந்த உலகம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். அதனால தான் நீ வந்து அப்போ இந்த உலகத்தை யாரும் காப்பாற்ற மாட்டாங்க, கைவிட்டுருவாங்க. அன்புக்கு எதிரானது அன்பு எது, உண்மையான அன்பு எதுன்னு தெரிஞ்சிட்டாக்கா உண்மையான அன்புக்கு எதிரானது இந்த உலகம் அப்படிங்கிறதும் உனக்கு தெரிஞ்சிடும். மகிழ்ச்சின்னா என்னன்னு தெரிஞ்சிட்டா அந்த மகிழ்ச்சிக்கு எதிரானது இந்த இயந்திர அறி இயந்திர அறிவியல் உலகம் அப்படிங்கிறதும் உனக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் யாரும் காதலிக்க விடாமல் பார்க்குறாங்க. இந்த காதலிக்க ஆரம்பிச்சிட்டாலே அப்புறம் பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மா மாற்றம் ஏற்பட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஒரு எளிய வாழ்க்கைக்கு மனுஷங்க போயிடுவாங்க. வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சிடும், உண்மையான வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சிடும். இந்த ஆடம்பரம் இதெல்லாம் வந்து இந்த காதலுக்கு எதிரானது. அந்த மாதிரி அதனால் வந்து சரி காதலிப்பு காதல் காதல் அதெல்லாம் ஈடுபட்டாங்கன்னா அப்புறம் அதுக்குள்ளே போயிடுவாங்க. இந்த உலகத்தை பாதுகாக்க முடியாது. அந்த காதலிப்பதில் மூழ்கி விடுவார்கள். அதுதான் பேரின்பம் என்பதை உணர்ந்து விடுவார்கள். சமத்துவம், ஒரு ஆண் பெண் சமத்துவம் என்பது அங்கு தான் இருக்கிறது. ஏன்னா நீ ஒரு பெண்ணை நீ உனக்கு சமமாக எப்போ நினைப்ப அப்படின்னா அவளுக்கு உண்மையாக இருக்கும்போது தான் நினைப்ப. அவளுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறல்ல, அப்போவே அதில் சமத்துவம் வந்துருச்சு. நீ பெண்களை நீ மதிக்க ஆரம்பிச்சிட்ட, அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறல்ல, அதில் தான் சமத்துவம். இப்போ போயும் போயும் ஒரு பொண்ணுக்கு நான் உண்மையாக இருப்பேனா, அவள் என்ன பெரிய அவ அவ்வளோ பெரிய இவளா அப்படின்னு கே கேட்குற அந்த ஒரு மனநிலை நீங்கி பெண்ணுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த உண்மையை நீ உணர்ற பாரு, அதுதான் காதல். அந்த உண்மையை உனக்கு உணர்த்துவது தான் காதல். அதுதான் சமத்துவம். அந்த சமத்துவத்தை அந்த காதல் உனக்கு கற்பிக்கிறது. அதனால் வந்து அப்போ சமத்துவம் ஆகிட்டாக்கா மனுஷன் அது மாதிரி ஒரு பெண் ஆண் பெண் சமத்துவம், அப்புறம் மனித மனித சமத்துவம். யாரையும் அடிமையாக பார்க்கக்கூடாது. ஒரு பெண்ணை நீ அடிமையாக பார்க்கலன்னா யாரையுமே நீ அடிமையாக பார்க்க மாட்ட. அந்த மாதிரி ஒரு ஒரு புதிய அனுபவத்தை, அணுகுமுறையே அது உனக்கு நிரந்தரமான ஒரு அணுகுமுறையை உனக்கு கற்பிக்கிறது. ஒரு அடிமைத்தனத்துக்கு எதிரானது தான், அடிமைத்தனமான ஒரு அணுகுமுறைக்கும் ஒரு பார்வைக்கும் எதிரானது தான் இந்த காதல். அதனால் அந்த காதலை எவனும் காதலிச்சிடாதீங்க, இந்த இயந்திர அறிவியல் உலகை பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த இயந்திர அறிவியல் உலகின் பாதுகாவலர்களான சாத்தான்கள், மனித சாத்தான்கள், அவங்க வந்து இந்த காதலுக்கு தடையாக இருக்காங்க. காதலித்து விட்டால் காதலிப்பதை காதலிங்க, எல்லாரும் காதலிங்க காதலிங்கன்னு சொல்லலாமே.
அதை பிரச்சாரம் பண்ணலாமே. காதலுக்கு யாரும் தடையாக இருந்தால் கோவப்படலாமே. ஏன்னா எல்லாத்தையுமே அது கொடுத்துருது, ஆரோக்கியத்தை கொடுத்துருது, கட்டுப்பாடை கொடுத்துருது, ஒழுக்கத்தை கொடுத்துருது. உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற உண்மையாக இப்போ ஒரு காதலி காதல் வந்துட்டால் அந்த பெண்ணுக்கு உண்மையாக இருக்கணும், அந்த ஆணுக்கு உண்மையாக இருக்கணுங்கிறத அது அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக உணர்த்தக்கூடிய ஒரு நடைமுறை தான் அந்த காதல். அப்படின்னா அதை பிரச்சாரம் பண்ணலாமே. அப்போ இந்த பாலியல் வன்முறை, விபச்சாரத்தின் மீதான மோகம் எல்லாமே அங்கே செத்து போயிடும். அந்த உணர்ச்சி எல்லாமே செத்து போயிடும். அந்த உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது, அந்த அளவுக்கு கட்டுப்படுதல் எல்லாத்தையும் அந்த காதல் கற்பித்து விடுகிறது. அப்போ காதலை நீ பிரச்சாரம் பண்ணலாம்ல, காதலி காதலி அப்படின்னு பிக்சரை நீ எல்லாமே போய் காதலிங்க, ஏன் சும்மா இருக்கீங்க, காதலிங்க, எல்லாத்தையுமே தருது, எல்லாமே உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே தரு, நல்ல பண்புகளை தருகிறது, ஆரோக்கியத்தை தருது, மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு சொல்லி அதை வந்து பிரச்சாரம் பண்ணலாமே. ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? அப்படி பண்ணாக்கா இங்கே வந்து இப்போ இங்கே இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். இது வந்து வன்முறை அடிப்படையாக கொண்டது, ஒரு சமத்துவமின்மை அடிப்படையாக கொண்டது, அமைதியின்மையை அடிப்படையாக கொண்டது. அமைதியின்மை, ஒரு கோபம், வன்முறை கோபம், இது எல்லாம் தான் இந்த இதோட அடிப்படை. இதெல்லாம் இருந்தால் தான் ஒருத்தன் மனுஷன் நல்லவங்களாக இருந்தாலோ, பண்புள்ளவர்களாக இருந்தால், எளிய எளிமையாக எளிமையாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களாக இருந்தாலோ இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து செயலிழக்க ஆரம்பித்து விடும். ஆடம்பரமாக வாழணும், ஏற்றத்தாழ்வுகள், நாம் உயர்ந்த இடத்துல இருக்கணும், சமத்துவத்தை விரும்பக்கூடாது, ஏற்றத்தாழ்வை கொண்டாடணும், வேற்றுமையை விரும்ப வேண்டும், நோய்கள் நிறைய நிறைந்திருக்க வேண்டும், இதெல்லாம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகி உலகின் உள்நோக்கமாக இருக்கிறது, இயங்குவதற்கான உள்நோக்கமாக இருக்கிறது. அதனால தான் காதலுக்கு எதிரான எதிராக இந்த உலகத்தில் இருக்காங்க. அதை தாண்டி காதல் தான் பெரிது என காதலை கொ கொண்டாட துடிக்கிற ஒரு உலகமாக அதுலேயும் அதுவும் நிறைய இருக்காங்க. அதை தாண்டி காதலை கொண்டாடுகிறவர்கள், கொண்டாடுகிற நோக்கத்தோடு பயணிப்பவர்களும் இருக்கிறார். அதுதான் புரட்சி. மறைமுகமாக ஒரு புரட்சி ஒன்று நடந்துகிட்ருக்கு. காதலை காதலை வந்து காதல் தான் சிறந்தது, அதுதான் எல்லாத்தையுமே கொடுக்கும், எல்லா தீர்வும் அதில் தான் இருக்குது அப்படின்னு அதை உணர்ந்து அதை நோக்கி போகிற போயிட்டுருக்காங்க. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரதுல அந்த இயற்கையுடன் இணைந்த மனித வாழ்க்கை, அது வந்து காதலை கொண்டாடுகிற ஒரு உலகம். காதல் என்பது ஒரு மனித வாழ்க்கை முறையாக அது மாறப்போகிறது. உலகம் முழுக்க அத்தனை பேரும் காதலர்களாக, அவங்க எல்லாருமே ஜோடி ஜோடியாக காதல் பண்ணிட்டு மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. உண்மையான அன்பு எது என்பதை தெரிந்தவர்களாக, கட்டுப்பாடு உடையவர்களாக, ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை உடையவர்களாக, உண்மையாக இருக்கக்கூடியவர்களாக, ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் வாழக்கூடியவர்களாக, எளிமையாக வாழக்கூடியவர்கள், நிலையான ஒரு இடத்தில் வசிக்க வேண்டும், ஏனென்றால் காதலிக்க வேண்டும் என்பதற்காக அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மாற்றம். அதற்கு வந்து காதல் தான் சிறந்தது என்பதை உணர்த்துகிற ஒரு வாழ்க்கை முறையாக அது இருக்கும். உல உலகமாகவும் அது இருக்கும்.